السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا ومن كفر فإن الله غني عن العالمين. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: الحج المبرور ليس له الجزاء إلا الجنة. صدق رسوله النبي الكريم. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய திருத்தூதர் நம் ஆருயிர் தலைவர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீண்டு நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, சங்கை மிகுந்த ஹஜ்ஜுடைய மாதத்தில் ஒரு மாதமான துல்காதா மாதத்திலே நாம் இருக்கிறோம். இந்த மாதத்திலிருந்து ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகள் எல்லாம் ஹஜ்ஜுக்காக வேண்டி புறப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே ஹஜ்ஜினுடைய மகிமைகளை குறித்து, அதனுடைய சிறப்புகளை குறித்து, அந்த ஹஜ்ஜை எவ்வளவு சீக்கிரமாக நாம் நிறைவேற்ற வேண்டும், அதனுடைய ஆசையை நம்முடைய உள்ளத்திலே நாம் எப்படி உருவாக்கி கொள்ள வேண்டும் என்ற சிந்தனைகளை எல்லாம் இந்த சிறப்பான நேரத்திலே நாம் நம்முடைய உள்ளத்திலே உருவாக்கி கொண்டோம் என்று சொன்னால், அல்லாஹு தாலா இன்ஷா அல்லாஹ் சும்மா இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களிலே அந்த ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றக்கூடிய அந்த வாய்ப்பையும் அந்த சிறப்பையும் அல்லாஹு தாலா நமக்கு தந்து நம்மை சிறப்புப்படுத்துவான் என்ற ஒரு நம்பிக்கையோடு ஹஜ் சம்பந்தமாக இருக்கக்கூடிய சில தகவல்களை நாம் இன்றைக்கு இன்ஷா அல்லாஹ் இந்த ஜும்மாவின் வழியாக நாம் பார்ப்போம். அன்புமிக்கவர்களே, அல்லாஹு தாலா தன்னுடைய ஹலீலுல்லாவான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக இந்த காபத்துல்லாஹ்வை அல்லாஹு தாலா மீண்டும் புதுப்பித்து கட்டி எழுப்பினான்.
ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபத்துல்லாஹுவை புதுப்பித்து கட்டினார்கள். அதனுடைய சாட்சியாக காபத்துல்லாஹுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மகாமே இப்ராஹிம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இடம் இருக்கிறது. கூண்டிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ஒரு கூண்டு மாதிரி இருக்கும். அந்த கூண்டுக்குள்ள என்ன வச்சிருக்காங்கன்னு சொன்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏறி கட்டி அந்த கல்லைத்தான், அவருடைய பாதச்சுவடைத்தான் அந்த கூண்டிற்குள்ளே வைத்திருக்கிறார்கள். அந்த கூண்டுக்குள்ள நீங்க போய் பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியும், உள்ள பாதச்சுவடு இருக்கும். அல்லாஹ் தஆலா எவ்வளவு பெரிய மகிமையை கொடுத்தான் என்று சொன்னால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கல்லிலே ஏறி கட்டினார்கள் என்று சொன்னால் அந்த கல் அப்படியே தூக்கி கொடுக்குமா, உயர்த்தி கொடுக்குமா. இவ்வளவு சிறப்பை அல்லாஹ் தஆலா கொடுத்தார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்ட கட்ட இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உதவி செய்தார்கள். இரு நபிமார்கள் இந்த காபத்துல்லாஹுவை புதுப்பித்து கட்டியிருக்கிறார்கள். அந்த காபத்துல்லாஹுவை யா அல்லாஹ் எனக்கு பின்னால் வரக்கூடிய பிச்சலங்கள் எல்லாம் வந்து சந்திக்க வேண்டும், தவாப் செய்ய வேண்டும், இந்த காபத்துல்லாஹுவை அத்தனை பேர்களும் பார்க்க வேண்டும், இந்த மக்காவிற்கு வர வேண்டும், இந்த காபத்துல்லாஹுவை வலம் வர வேண்டும் என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த அந்த துவாவை அல்லாஹ் தஆலா யாருக்கெல்லாம் கபூல் செய்திருக்கிறானோ அந்த நபர்களை எல்லாம் அவர்களையெல்லாம் அல்லாஹ் தஆலா தன் பக்கம் அழைத்துக் கொள்கிறார். அந்த ஹஜ்ஜுக்காக வேண்டி அழைத்துக் கொள்கிறார். இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மிகப்பெரிய ஒரு துவா நம்முடைய உம்மத்திற்கு இருக்கிறது. இந்த உம்மத்திற்காக வேண்டி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த அந்த துவாவினுடைய பலனாகத்தான் அந்த புனிதமிகு காபாவை காண்பதற்காக வேண்டி, அங்கே இருக்கக்கூடிய அல்லாஹினுடைய அடையாள சின்னங்களை பார்ப்பதற்காக வேண்டி ஹாஜிகள் எல்லாம் அந்த காபத்துல்லாஹவை நோக்கி, மக்காவை நோக்கி வருடம் வருடம் சென்று கொண்டிருக்கிறார்கள். இதற்கிடையிலே உம்ரா என்ற பயணத்தின் மூலமாக அந்த காபத்துல்லாஹுவை வருடம் முழுக்க உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், தரிசித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாள் கூட ஓய்வில்லை, ஒரு மணி நேரம் கூட ஓய்வில்லை, ஏன் ஒரு நிமிடம் கூட ஓய்வில்லை. உலகத்துல இது மாதிரியான ஒரு ஆலயம் எங்கும் இருக்க முடியாது. எல்லா இடங்களிலையும் எல்லா மதங்களிலையும் ஆலயங்கள் இருக்கிறது. ஆனால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கொஞ்சம் கூட அதுல எந்த விதமான சடைவடையும் இல்லாமல் சுற்றி கொண்டே இருக்கக்கூடிய வணக்கங்கள் வழிபாடுகள் செய்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு இடம் இந்த உலகத்தில் அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அது மக்காவில் இருக்கக்கூடிய அந்த காபத்துல்லா என்று சொல்லப்படக்கூடிய அந்த புனித பள்ளிவாசல் தான். அல்லாஹ் தஆலா அப்பேற்பட்ட ஒரு பாக்கியத்தை நமக்கு தந்திருக்கிறான். உலகத்தினுடைய மையப்பகுதியாக அல்லாஹ் தஆலா அந்த காபாவை வைத்திருக்கிறான்.
அந்த மைய பகுதியிலே நாம் எல்லாம் சென்று அந்த காபத்துல்லாஹை பார்க்க வேண்டும், அந்த காபத்துல்லாஹை தரிசிக்க வேண்டும். நம்முடைய உயிர் உடலை விட்டும் பிரிவதற்கு முன்பாக அந்த காபத்துல்லாஹுவை நாம் கண்டு தரிசிக்க வேண்டும், அதனுடைய திரைகளை பிடிக்க வேண்டும், அங்கே தவாப் செய்ய வேண்டும், அந்த இடங்களிலே துவா செய்ய வேண்டும் என்றெல்லாம் நாம் அல்லாஹ்விடத்திலே தொடர்ந்து துவா செய்து கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா நமக்கு அந்த நசீபை தருவார். அல்லாஹ் தஆலா அந்த நசீபை நம் அத்தனை பேர்களுக்கும் தரட்டுமாக. அன்புமிக்கவர்களே, இப்படி யாரெல்லாம் இந்த ஹஜ்ஜுக்காக வேண்டி தயாராகி சென்று கொண்டிருக்கிறார்களோ, செயல் செல்ல தயாராக இருக்கிறார்களோ, அவர்களுக்கான சில வழிகாட்டுதல், அந்த வழிகாட்டுதலை நாம் நம்முடைய சிந்தனையிலே வைத்துக் கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கையை அது பல நேரங்களில் நமக்கு உதவி செய்யும். குறிப்பாக ஹஜ்ஜு செய்யக்கூடிய ஹாஜிகளுக்கும் அதனுடைய நிய்யத்தை வைத்திருக்கக்கூடிய மக்களுக்கும் கண்டிப்பாக அது எல்லா நேரங்களிலும் உதவியாக இருக்கும். பொதுவாக ஒரு மனிதர் ஹஜ்ஜு செய்கிறார் என்று சொன்னால் அவர் தன்னுடைய நிய்யத்தை சரி செய்து கொள்ள வேண்டும். பொதுவாக எல்லா அமலுக்குமே நிய்யத்து தான் அசல். இப்ப நம்ம ஜும்மாவுடைய தொழுகைக்கு வருகிறோம் என்று சொன்னால் ஜும்மாவுடைய தொழுகைக்காக வேண்டி நாம் வந்திருக்கிறோம், இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நாம் நிறைவேற்றுகிறோம் என்று நிய்யத் நாம் வைக்க வேண்டும். இந்த உலகத்துல நம்ம எந்த அமல்களை செய்தாலும் அதற்கு நிய்யத்து ரொம்ப முக்கியமானது. நம்ம ஒரு தான தர்மம் செய்தாலும் கூட இந்த காரணத்திற்காக வேண்டி செய்கிறேன், இதற்காக வேண்டி செய்கிறேன், அதற்காக வேண்டி செய்கிறேன் என்பதாக நம்ம ஒரு நிய்யத்து வைத்துக் கொண்டுதானே தான தர்மங்கள் செய்கிறோம். இப்ப எல்லாவற்றுக்கும் நிய்யத் என்பது அவசியம். அதே போன்று அதை விட அதிகமாக ஹஜ்ஜுக்கு என்பது முழுக்க முழுக்க நம்முடைய கலப்பற்றதாக இருக்க வேண்டும், அல்லாஹ்விற்காக வேண்டி என்று மட்டும் இருக்க வேண்டும். பொதுவாக எல்லா இபாதத்துகளை பற்றியும் அல்லாஹ் தஆலா பேசுகிறான். ஆனா இந்த ஹஜ்ஜை பற்றி அல்லாஹ் தஆலா ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஆயத்திலே முதலாவதாக அல்லாஹ் தஆலா சொல்வது வலில்லாஹி அலன்னாசி ஹிஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததா இலைஹி சபீலா, அல்லாஹ்விற்காக வேண்டி நீங்கள் ஹஜ்ஜு செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா பேசுகிறான். ஏன் அல்லாஹ் இப்படி பேசணும்? குர்ஆன்ல இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வாத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹ்விற்காக வேண்டி நீங்கள் நிறைவேற்றுங்கள். இந்த ரெண்டு இடங்கள்லையும் அல்லாஹ் தஆலா எப்படி பேசுகிறான் என்று சொன்னால், அல்லாஹ்விற்காக வேண்டி ஹஜ் செய்யுங்க, அல்லாஹ்வுக்காக வேண்டி உம்ரா செய்யுங்க என்று ஏன் அல்லாஹ் தஆலா அதை குறிப்பிட்டு பேசுகிறான் என்று சொன்னால், சில நேரங்களிலே, என் பல நேரங்களிலே நம்முடைய சிந்தனைகள்ல எப்படிப்பட்ட ஓட்டங்கள் எல்லாம் இருக்கிறது. எனக்கு காசு பணம் இருக்குது, நான் ஒரு செல்வந்தனா இருக்கிறேன், நான் ஹஜ்ஜுக்கு போகலன்னு சொன்னா என்ன செய்ய மாட்டாங்க, யாரும் நம்மளை மதிக்க மாட்டாங்க, இவ்வளவு பெரிய பணக்காரரா இருக்காரு, ஒரு ஹஜ்ஜுக்கு போகாம இருக்கிறாரு அப்படின்னு யாராவது பேசிடுவாங்க என்ற எண்ணத்திற்காக வேண்டி நாம் என்ன செய்து விடக்கூடாது, ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றக்கூடாது.
பிறர் பார்க்கிறார்கள், பிறர் ஏதாவது சொல்ல வேண்டும், ஏதாவது சொல்லிவிடுவார்களோ என்பதையெல்லாம் பயந்து அல்லது ஆசைப்பட்டு நாம் கண்டிப்பாக அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடாது. முழுக்க முழுக்க அல்லாஹ் தஆலா எனக்கு ஹஜ்ஜை கடமையாக்கி இருக்கிறான். ஹஜ்ஜு செல்வதற்குரிய வாய்ப்பு அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறான், வசதியை கொடுத்திருக்கிறான், உடல் ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறான். என் மீது ஹஜ்ஜு கடமையாக இருக்கிறது. எப்படி என் மீது தொழுகை கடமையாக இருக்கிறதோ, எப்படி என் மீது நோன்பு கடமையாக இருக்கிறதோ, அது போன்று இந்த ஹஜ்ஜுடைய கடமையும் என் மீது ஆகி இருக்கிறது. இதை நான் யாருக்காக நிறைவேற்ற வேண்டும்? என்னை படைத்த ரப்புக்காக வேண்டி, என்னை படைத்த அல்லாஹ்வுக்காக வேண்டி மட்டும்தான் நான் இதை நிறைவேற்றுகிறேன். இந்த உலகத்துல யாரும் பார்க்கிறார்கள் நம்மை ஹாஜி என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டியெல்லாம் சில பேர் என்ன செய்யறாங்க, ஹஜ்ஜி செய்யறாங்க. என்னங்க நீங்க இன்னும் ஹஜ்ஜுக்கு போகலையா, இன்னும் ஹாஜி ஆகலையா? சில பேர் நீங்க பார்த்தீங்கன்னா அவர் ஹஜ்ஜுக்கே போயிருக்க மாட்டார், ஹாஜி ஹாஜின்னு கூப்பிடுவாங்க. அது எந்த அடிப்படையிலன்னு தெரியல. அஜர்த்துக்கு ஓதி இருக்க மாட்டாங்க, அவரை போய் அஜர்த்து அஜர்த்துன்னு கூப்பிடுவாங்க. காரணம் அஜர்த்து மாதிரியே ட்ரெஸ்ஸை போட்டிருக்கனால அவர் அஜர்த்துன்னு கூப்பிடுறது. பொதுவாக வந்து இந்த உலகத்துல பெரிய அநியாயம் எது தெரியுமா சொல்லுவாங்க, வலவு ஷைஇன் ஃபீ கைரி மஹல்லிஹி. ஒரு பொருளை வந்து எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல தான் வைக்கணும். அந்த இடத்துல வைக்காம வேற ஒரு இடத்துல வச்சா அது பெரிய ஒரு அநியாயம் என்பதாக சொல்லுவார்கள். ஒருவருக்கு என்ன அவர் தொழில் செய்கிறாரோ அந்த தொழிலை வைத்துதான் அவரை நாம் கூப்பிட வேண்டும். அவரிடத்துல இல்லாத பண்புகளை வைத்து, அவரிடத்துல இல்லாத சிறப்புகளை வைத்து நீங்க இப்படிப்பட்டவருங்க அப்படிப்பட்டவங்க என்பதாக சொல்வது என்பது மிகப்பெரிய அநியாயம் என்பதாக சொல்வார்கள். அதனால ஓதி முடிக்காதவர்களை பார்த்து ஆலிம் என்று சொல்வதை போன்று, ஹஜரத் என்று சொல்வதை போன்று இன்னைக்கு ரொம்ப பேர் வந்து என்ன செய்யறாங்க, பெரிய ஒரு பணக்காரரை பார்த்துட்டாங்கன்னா அவர் ஹஜ்ஜே முடிக்காட்டி கூட ஹாஜின்னு சொல்றாங்க. நல்லா பாதுகாக்கணும். பொதுவாக ஹாஜின்ற பட்டம்லாம் வந்து சரீரத்துல எங்கேயுமே கிடையாது. நம்ம போயிட்டு வந்ததுனால என்ன செய்யறோம், ஒரு ஹஜ்ஜு முடிச்சிருக்கிறாரு ஹாஜின்னு சொல்றோம். ஹாஜின்னு சொல்லணுமா சொல்லுங்க? ஹாஜின்னு சொல்லணுமா? ஹாஜின்னு சொல்லணும் எங்கேயுமே கிடையாது. குர்ஆன்லையும் கிடையாது, ஹதீஸ்லையும் கிடையாது. ஒரு ஹஜ்ஜு முடிச்சுட்டு வந்திருக்காருன்றக்காக நம்ம சொல்றோம். சில நேரங்கள்ல ஹாஜின்னு கூப்பிடலன்னு சொன்னா கோவப்படுறாங்க, நான் ஹஜ்ஜு முடிச்சுட்டு வந்திருக்கிறேன் என்ன ஹாஜின்னு சொல்லலையான்னு சொல்லிட்டு. அப்படிலாம் எங்கேயுமே சட்டம் கிடையாது. நம்ம அல்லாஹ்வுடைய கடமையை தான் நிறைவேற்ற போகிறோம். அப்படி என்றால் நம்ம டெய்லி தொழுதுட்டு இருக்கிறோம். அரபியில சொல்றதுன்னு சொன்னா முசல்லி என்பதாக சொல்ல வேண்டும், தொழக்கூடியவர் என்பதாக. யாரையாவது பார்த்து நம்ம அப்படி சொல்றோமா? நோன்பு வைக்கிறோம், நோன்பு வைப்பதை பார்த்து அரபியில வந்து சாயிம் என்பதாக சொல்லப்படும். யாராவது சாயிம் சொல்றோமா? கிடையாது. ஹஜ் நம்ம அல்லாஹ்வுக்காக வேண்டி நிறைவேற்றுகிறோம். அதை பேரை வச்சு கூப்பிடலன்னு சொன்னா, ஹாஜின்னு சொல்லலன்னு சொன்னா ஒரு கோபமே வருது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதனால நிய்யத்தை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். நம்மளை ஹாஜின்னு சொல்லணும், நம்ம பணக்காரராக இருக்கனால ஹஜ்ஜு முடிக்கணும், அல்லது அவர் இப்படி சொல்லிடுவாரோ இப்படி சொல்லிடுவாரோ என்பதற்காக வேண்டி ஹஜ்ஜு முடிக்கணும் என்பதற்காக வேண்டி இல்லாமல் முழுக்க முழுக்க அல்லாஹ்விற்காக வேண்டி என் மீது கடமையாக இருக்கக்கூடிய இந்த ஹஜ்ஜை நான் நிறைவேற்றுகிறேன் என்ற அடிப்படையில் அந்த ஹஜ்ஜை நான் நிறைவேற்ற வேண்டும். அதனால ரசூலுல்லாஹ் வந்து ஹஜ்ஜுக்காக வேண்டி துவா செய்யும் போது, யா அல்லாஹ் இந்த ஹஜ்ஜை நீ ஏற்றுக்கொள்வாயாக, லா ரியாஅன் வலா சும்அத்தன், இதுல எந்த விதமான பிறர் பார்க்க வேண்டும், பிறர் நம்மை பாராட்ட வேண்டும் என்ற எந்த எண்ணமும் இல்லாமல் இந்த ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடிய நசீபை யா அல்லாஹ் எனக்கு நீ அதிகமாக தந்தருள்வாயாக என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில ஹிஜ்ரி ஒன்பதிலே இந்த ஹஜ்ஜு கடமையானது. முதன் முதலாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தலைமையில ஒரு குழுவை ஹஜ்ஜுக்காக வேண்டி அனுப்பி வைக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி பத்திலே தன்னுடைய இறுதி ஹஜ்ஜான முதல் ஹஜ்ஜும் அதுதான், அதுதான் இறுதி ஹஜ்ஜும் அதுதான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி பத்திலே தன்னுடைய ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுகிறார்கள். கிட்டத்தட்ட ஹதீஸிலே சொல்லப்படுகிறது, ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட சஹாபாக்களோடு சேர்ந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹஜ்ஜை நிறைவேற்றினார் என்பதாக. ஆக அந்த அடிப்படையிலே இந்த ஹஜ்ஜை நாம் நிறைவேற்றும் போது நம்முடைய நிய்யத்தை முழுக்க முழுக்க அல்லாஹ்விற்காக வேண்டி வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய நிய்யத்தை முதலில் நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, அல்லாஹ்வுக்கு நாம் அதிகமாக நன்றி செலுத்த வேண்டும் என்று சொன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த துவா, ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த துவா, யாருக்கெல்லாம் இந்த ஹஜ்ஜி நசீபாகி இருக்கிறதோ அவர்களெல்லாம் லுயூஃபுர் ரஹ்மான், அல்லாஹ்வுடைய விருந்தாளிகள், அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய விருந்தாளிகள். அதனால மிகப்பெரிய ஒரு பாக்கியம் அது. இந்த பாக்கியத்தை கொடுத்து அல்லாஹுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹ் அந்த ஹஜ்ஜை ஹஜ்ஜை நசீபாக்கினான் என்று சொன்னால், ஹஜ்ஜு போகக்கூடிய அந்த வாய்ப்பை அல்லாஹ் தஆலா கொடுத்தான் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு நாம் அதிகமாக நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹ் தஆலா எல்லோரையும் தேர்ந்தெடுத்துக் கொள்வதில்லை, ஒரு சிலரைத்தான் அல்லாஹ் தஆலா அந்த ஹஜ்ஜுக்காக வேண்டி தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார். அதனால அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் நம்மை அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுத்திருக்கிறானே, நம்மை அல்லாஹ் தஆலா தன் பக்கம் அழைத்திருக்கிறானே, தன்னுடைய இல்லத்தை பார்ப்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா அவனுடைய இல்லத்திற்கு நம்மை வருகை செய்திருக்கிறானே என்றெல்லாம் பூரிப்போடு நாம் அல்லாஹ்விற்கு என்ன செய்ய வேண்டும்? நன்றி செலுத்த கடமைப்பட்டு கடமைப்பட்டிருக்க வேண்டும். அதனால ஹாஜிகள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்விற்கு அதிகமாக நன்றி செலுத்த வேண்டும். லஇன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும், நீங்கள் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தினால் நான் உங்களுக்கு அதிகப்படுத்தி தருவேன் என்பதாக அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் திருமறையிலே சொல்லி காட்டுகிறார். பொதுவாக எந்த உலகத்துல வந்து எந்த ஒன்றாக இருந்தாலும் நீங்க நன்றி மறக்காமல் இருந்து பாருங்கள், அதற்கு கிடைக்கக்கூடிய பிரதிபலனே வேறதான். நமக்கு ஒருத்தர் உதவி செய்யறாரு, அந்த உதவியை மறக்காம அந்த நபரை நீங்க ஞாபகத்துல வச்சிருந்தா, அல்லது அவர் உதவி செய்ததை நீங்க ஞாபகத்தில் வைத்து அவர் கஷ்டப்பட அவர் கஷ்டப்படக்கூடிய காலங்கள் அவருக்கு நீங்க உதவி செய்தீர்கள் என்று சொன்னால், அதை விட இந்த உலகத்தில் மிகச் சிறப்பானது எதுவுமே இருக்க முடியாது. ஆனா இந்த உலகம் எப்படி இருக்கு தெரியுமா? நன்றி மறந்த உலகம்.
நேற்று தான் நம்மகிட்ட எல்லா உதவியும் வாங்கி எல்லாத்தையும் அனுபவிச்சிருப்பாரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா நமக்கும் அவருக்கும் என்னமோ சம்பந்தமே இல்லாம போயிட்டு இருப்பார். அப்படிப்பட்ட உலகத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கோம். இவருக்கு நாம் உதவி செய்தோமா என்று நாமே எண்ணக்கூடிய அளவுல என்ன செஞ்சிருவோம், அந்த அளவுக்கு அவருடைய செயல்பாடுகள் இன்றைக்கு உலகத்தில் அமைந்திருக்கிறது. ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நீங்கள் நன்றி செலுத்தினால் உங்களுக்கு அல்லாஹ் அதிகப்படுத்தி தருவான். நன்றி உணவோடு இருக்கக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் எல்லா நேரங்களிலையும் எல்லா உதவிகளையும் செய்கிறான். இந்த உலகத்துல பாருங்க, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஒரு மனிதன் ஒரு நன்றியை ஒரு உபகாரத்தை பெற்றுவிட்டார் என்று சொன்னால் அந்த உபகாரத்துக்கு அடிமையாக இருக்க வேண்டும். அந்த உபகாரத்துக்கு அடிமையாக இருக்கிறான். அல் இன்சான் அபீதுல் இஹ்சான், அந்த உபகாரத்துக்கு அவன் அடிமையாக இருக்கிறான். அதனால எந்த நேரத்திலையும் நமக்கு உதவி செய்தவங்களை நம்ம மறந்துடக்கூடாது. நம்ம கஷ்டமான காலங்கள்ல நம்மளை வந்து தூக்கி விடுறாங்க பாருங்க. ஒரு பத்து ரூபாய்க்கு நம்ம அலைஞ்சிட்டு இருந்த காலங்கள் எல்லாம் இருக்கும். ஒரு நூறு ரூபாய் யாராவது தரமாட்டாங்களா என்று அலைந்து கொண்டிருந்த காலங்கள் எல்லாம் இருக்கும். யாராவது நம்முடைய வாழ்க்கையை லிஃப்ட் பண்ண மாட்டாங்களா என்ற காலங்கள் எல்லாம் இருக்கும். யாராவது நமக்கு வழிகாட்ட மாட்டார்களா என்றெல்லாம் சிந்தித்த காலகட்டங்கள் எல்லாம் இருக்கும். ஏன் போர்வையை போர்த்து கொண்டு அழுத காலங்கள் எல்லாம் இருக்கும். அந்த நேரங்கள்ல நம்முடைய கையை பிடித்து ஒரு உதவி செய்து நம்முடைய வாழ்க்கையில நமக்கு வந்து ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கிறார் என்று சொன்னால் எந்த காலத்திலையும் மறக்கக்கூடாது. நன்றியை எந்த நேரத்திலையும் மறக்காமல் நாம் இருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் அதற்குரிய பிரதிபலனை அதிகமாக தருவார். அதனாலதான் ஹஜ்ஜுக்கு யாரெல்லாம் நசீபை பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு அதிகமாக நன்றி செலுத்த வேண்டும். இந்த வருஷம் பாருங்க, பல பேருக்கு ஹஜ்ஜுக்கு போட்டாங்க. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால் அந்த ஹஜ்ஜு தடைப்பட்டு விட்டது, ஏதோ ஒரு காரணத்தினால். அதனாலதான் வந்து ஹஜ்ஜை நீங்க சீக்கிரமா செய்யுங்க, எந்த காரணம் உங்களை குறுக்கிடும் என்பதாக தெரியாது என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். நான் பொதுவாக சொல்லக்கூடியது, பல ஹாஜிகள் வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு ஆசையோடு எல்லாம் ஹஜ்ஜுக்காக பதிவு செய்தார்கள். இந்த வருஷம் எப்படியாவது நம்ம ஹஜ்ஜை நிறைவேற்றி விடுவோம், நம்முடைய குடும்பத்தோடு நிறைவேற்றி விடுவோம், ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றி விடுவோம். எவ்வளவு கனவோடு எவ்வளவு ஆசையோடு காசையெல்லாம் கட்டி கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஹாஜிகளுக்கு ஹஜ்ஜு செய்யக்கூடிய ஒரு நசீப் இல்லாமல் போயிருச்சு இந்த வருஷம். இதுக்கு அரசாங்கத்தினுடைய தவறினால், பல காரணங்களினால் இதுவரைக்கும் இப்படி நடந்ததே கிடையாது. கொரோனா காலங்கள்ல வந்து போகாம இருந்தாங்க, அது மிகப்பெரிய ஒரு விபத்து, உலகம் முழுக்க ஏற்பட்ட விபத்து அது. ஆனால் இது அதிகாரிகளால் அரசாங்கத்தின் மூலமாக ஏற்பட்ட விபத்து. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேர் ஹஜ்ஜுக்கு செல்ல முடியாம எவ்வளவு கனவோடு இருந்திருப்பாங்க. அன்புமிக்கவர்களே, நமக்கு அல்லாஹ் அந்த நசீபை தந்தான் என்று சொன்னால் நம்ம அல்லாஹ்வுக்கு அதிகமாக நன்றி செலுத்த வேண்டும். இந்த வருடம் செல்ல முடியாத ஹாஜிகளுக்கு இன்ஷா அல்லாஹ் சும்மா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அடுத்த வருடம் அவர்கள் செல்லுவார்கள். அல்லாஹ் தஆலா அந்த நசீபை அவர்களுக்கு தரட்டுமாக என்பதாக நாம் துஆ செய்ய வேண்டும். பலரும் அழுகிறார்கள்.
ஏன்னா அது காண கண்கோடி வேண்டும் காபாவை என்பதாக சொல்கிறார்களே, அந்த ஆசையோடு, அந்த இன்பத்தோடு, அந்த காதலோடு, அல்லாஹ்வுடைய இல்லத்தை பார்க்கிறோம் என்ற ஒரு ஆவலோடு அந்த ஹஜ்ஜை எதிர்நோக்கி கொண்டிருந்தார்கள். இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள், இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கத்தின் மூலமாக அது தடைப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் அதிலேயும் ஏதோ ஒரு நன்மை வைத்திருப்பான் இன்ஷா அல்லாஹ். அடுத்த வருடம் அல்லாஹ் அந்த ஹஜ்ஜு செய்யக்கூடிய நசீபை அந்த ஹாஜிகளுக்கு அல்லாஹ் அல்லாஹ் தஆலா தரட்டுமாக என்பதாக நாம் எல்லாம் துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். இரண்டாவது, நம்முடைய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். மூன்றாவது, ஹஜ்ஜு செய்யக்கூடிய அந்த ஹாஜிகள் தன்னுடைய பணத்தை, தன்னுடைய வருமானத்தை ஹலாலானதாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஹராமான காசுல எந்த நேரத்தில் என்ன செய்யக்கூடாது, எந்த ஒன்றையும் செய்யக்கூடாது என்றுதான் நம்முடைய மார்க்கம் சொல்லுகிறது. ஹராமான காசுல நீங்க ஒரு ஆடையை உடுத்தி கொண்டு தொழுதால் கூட அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. நம்ம தொழுகிறோம், நன்மையை செய்கிறோம், ஆனால் நாம் உடுத்திருப்பது ஹராமான காசுல இருந்து வந்த உடை, நாம் சாப்பிட்டு இருப்பது ஹராமான உணவு. எப்படி நம்முடைய அமல்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, யார் ஒருவர் ஹராமான பொருளை சாப்பிட்டு விட்டு அல்லாஹ்விடத்தில் அழுது புரண்டு துவா கேட்டாலும் கூட அந்த துவாவிற்கு அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரம் இருக்காது. அதனால நம்ம அல்லாஹ்ட்ட வந்து இந்த புனிதமான காபாவை நாம் பார்க்க போகிறோம், அந்த அந்த ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்ற போகிறோம். காசு பணம் இருக்குது, எல்லாம் இருக்குது. அந்த காசு எப்படிப்பட்டது, அந்த பணம் எப்படிப்பட்டது, அது ஹராமான வழியில வந்ததா ஹலாலான வழியில வந்ததா, அதை தான் அல்லாஹ் பார்ப்பான். நீங்க ஹஜ்ஜுக்கு வரது அல்லாஹ் பார்க்க மாட்டான். எல்லோரும் ஹஜ்ஜு செல்கிறார்கள், ஆனால் அவர் வரக்கூடிய அந்த பயணம், அவர் செலவழிக்கக்கூடிய அந்த செலவழிப்பு இது ஹலாலானதாக இருக்கிறதா என்பதாக அல்லாஹ் பார்ப்பான். அதனாலதான் ஹதீஸ்ல சொல்லப்படுகிறது, இரண்டு விதமான மனிதர்கள் ஹஜ்ஜுக்கு வருகிறார்கள். ஒருவர் ஹலாலான பணத்திலே வருகிறார், இன்னொருவர் ஹராராம் ஹராமான பணத்திலே வருகிறார். ஹலாலான பணத்திலே வரக்கூடிய அந்த ஹாஜி லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் என்ற அந்த லப்பைக்கை ஓதிக்கொண்டு அவர் ஹஜ்ஜுக்காக வேண்டி செல்லும் போது, வாருங்கள் உங்களுடைய வருகை சிறப்பாகட்டுமாக. ஏன்னு சொன்னால் உங்களுடைய வருமானம் சிறந்தது, நீங்கள் வரக்கூடிய அந்த வழி சிறந்தது, உங்களுடைய செலவழிப்பு ஹலாலானது, அதனால் உங்களுடைய வருகை சிறப்பாகட்டுமாக என்பதாக மலக்குமார்கள் அந்த ஹாஜிகளுக்காக வேண்டி அந்த தல்பியாவுக்கு பதில் கொடுப்பார்கள் என்பதாக ஹதீஸிலே பார்க்கிறோம். அதே நேரத்தில் ஹராமான பணத்திலே யார் ஹஜ்ஜி செல்கிறாரோ அவர் இந்த தல்பியாவை ஓதும் போது அந்த தல்பியாவிற்கு ஹாஜி அந்த மலக்குமார்கள் இப்படி பதில் சொல்வார்களாம், உங்களுடைய இந்த வருகை நாசமாக போகட்டுமாக, உங்களுடைய இந்த வருகை வீணாமல் போகட்டுமாக என்பதாக மலக்குமார்கள் இப்படி துவா செய்வார்களாம். காரணம் என்னவென்று சொன்னால், அவர்கள் செலவழித்து செல்லக்கூடிய அந்த பணம், அந்த காசு, அந்த வருமானம் என்பது அது ஹராமான வழியிலே வந்தது. அதனால ஹாஜிகள் ரொம்ப கவனிக்கணும். நம்ம இந்த வருஷம் இல்லை, அடுத்த வருஷம் இல்லை, இன்னும் அஞ்சு வருஷம் இல்லை, அல்லது பத்து வருஷம் கழிச்சு நம்ம ஹஜ்ஜுக்காக வேண்டி ஒரு நியத்து வச்சிருப்போம்ல, நியத்து வச்சிருப்போமா இல்லையா? அல்லாஹ் தஆலா எனக்கு சீக்கிரம் அந்த ஹஜ்ஜை நசீபாக்கட்டும் என்பதாக நியத்து வச்சிருப்போம். கண்டிப்பா நியத்து வச்சிருப்போமா இல்லையா? எல்லாருக்கும் அந்த ஆசை இருக்கும். காசு பணம் இல்லை இருந்தா இன்னைக்கே போயிடுவோம். ஆனா காசு பணம் அது வரும்போது நம்ம என்ன செய்வோம்? அந்த ஹஜ்ஜை செய்வோம் என்ற நியத்து நம்முடைய எல்லோருடைய உள்ளத்திலையும் இருக்குது. அதற்காக வேண்டி நாம் தயாராகும் போது நம்முடைய பணத்தை நாம் ஹலாலானதாக உருவாக்கிக் கொள்ள வேண்டும். நீங்க நம்ப மாட்டீங்க, எங்களுடைய ஹசரத் ஒரு உஸ்தாத் அவர்கள் கிட்டத்தட்ட ஹஜ்ஜுக்காக செல்ல வேண்டும் என்பதாக இருபது வருஷமா பணத்தை சேர்த்து வச்சாங்க. இருபது வருஷமா தன்னுடைய அந்த மாத வருமானத்திலிருந்து எடுத்து வச்சு எடுத்து வச்சு எடுத்து வச்சு சிறுக சிறுக சேமித்து வச்சு, நீங்க ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டீங்கன்னா ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் தான் வச்சுக்க முடியல. சிறுக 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 கிட்டத்தட்ட இருபது வருஷமா சேர்த்து வச்சு யார்ட்டையும் காசு வாங்கக்கூடாது, சொந்தக்காரன் கொடுத்தா கூட வாங்கக்கூடாது, யார்ட்டையும் கடன் கூட வாங்கிட்டு போகக்கூடாது. நம்ம வருமானத்துல வந்த காசுல நம்ம ஹலாலான சம்பாதி சம்பாதித்த அந்த காசுல மட்டும்தான் ஹஜ்ஜு செல்லணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இருபது வருஷமா சேர்த்து வச்சு அந்த காசின் மூலமாக ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கிறார். இப்படி எல்லாம் பெருமக்கள் இருக்கிறார்கள், நிறைய பேர்கள் அப்படி எல்லாம் இருக்கிறார். உண்டியல்ல சேர்த்து வச்சு ஹஜ்ஜுக்கு போன ஹாஜிகள் எல்லாம் இருக்கிறார்கள். சிறுக சிறுக சேர்த்து வைத்து ஹஜ்ஜை என்னுடைய காசின் மூலமாக என்னுடைய பணத்தின் மூலமாக இந்த கடமையை நான் நிறைவேற்ற வேண்டும், அந்த காபாவை பார்க்க வேண்டும் இந்த ஒரு ஆவலோடு இப்படி எல்லாம் ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஆக அன்புமிக்கவர்களே, நம்ம இந்த வருஷம் இல்லை, அடுத்த வருஷம் இல்லை, அஞ்சு வருஷம் இல்லை, பத்து வருஷம் ஏதோ ஒரு நியத்து வச்சிருப்போம். ஹஜ்ஜை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து கடமையாயிருச்சு, காசு பணம் இருக்குன்னு சொன்னா சீக்கிரமா செய்யணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டியிருக்கக்கூடிய வழிமுறை. அந்த ஹஜ்ஜுக்காக வேண்டி நாம் ஆசைப்பட்டிருக்கிறோம், அந்த வருமானம் வரும்போது நாம் செல்ல வேண்டும் என்பதாக நாம் ஆசைப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால் இப்பொழுதே சேர்த்து வைங்க. இது எதுக்கோ சேர்த்து வைக்கிறோம், சேர்த்து வைக்கிறோமா இல்லையா? மகளுடைய திருமணத்திற்காக வேண்டி சேர்த்து வைக்கிறோம், பிள்ளைகளுடைய படிப்ப படிப்புக்காக வேண்டி சேர்த்து வைக்கிறோம், ஏதாவது ஒரு இடம் வாங்கணும் என்பதற்காக வேண்டி எல்லா சேவிங்ஸ் பேங்க்ல வந்து எதுக்காக வேண்டி சேர்த்து வைக்கிறோம்? இந்த உலகத்திற்காக வேண்டி எல்லாவற்றுக்கும் சேர்த்து வைக்கிறோம். அதனுடைய ஒரு ஓரத்துல ஹஜ்ஜு செல்ல வேண்டும் என்பதாக வேண்டி நம்ம ஏதாவது ஒரு பணத்தை வந்து சேவிங்ஸ் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா, சேர்த்துக்கிட்டே வந்தோம்னு சொன்னா, என்னைக்காவது ஒரு நாள் அல்லாஹ் தஆலா தன்னுடைய இல்லத்தின் பக்கம் கண்டிப்பாக நம்மை அழைப்பான். அந்த அழைப்புக்கு கண்டிப்பாக நாம் பதில் கொடுப்போம். அல்லாஹ் தஆலா அந்த நசீபை நம் அத்தனை பேர்களுக்கும் தருவானாக. அன்புமிக்கவர்களாக நம்முடைய பணத்தை ஹலாலானதாக வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக சொல்கிறார்கள், கடன் வாங்கிட்டு வந்து ஹஜ்ஜு ஒருத்தர் போறாருன்னு சொன்னா அந்த கடனை அவர் அடைக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். கடன் வாங்கி தான் ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்ற கடமையே கிடையாது. ஹஜ்ஜு எப்ப கடமையாக தெரியுமா? பணம் இருந்தாதான், வசதி இருந்தாதான் ஹஜ்ஜு கடமையாகும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், தெளிவா சொல்றான், வலில்லாஹி அலன்னாசி ஹஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததா இலைஹி சபீலா. உடலாலும் பொருளாலும் யார் சக்தி பெற்றிருக்கிறாரோ, அந்த வசதி வாய்ப்பை பெற்றிருக்கிறாரோ அவரின் மீது தான் ஹஜ்ஜு கடமை. கடன் வாங்கிட்டு போகணும்னு ஹஜ்ஜு எங்கேயுமே சொல்லப்படலை. ஒருத்தர் ரொம்ப ஆசைப்படுறாரு, எப்படியாவது என்னுடைய வயசு போயிருச்சு, நான் இன்னும் கொஞ்ச நாள்ல மூத்தாயிடுவேன் அப்படி எல்லாம் ஒருத்தர் நினைக்கிறாரு. அப்படி நினைக்கும் போது கையில காசு கிடையாது, ஆனா காபத்துல்லாவை பார்க்கணும்னு ஆசை இருக்கு, கடன் வாங்கியாவது நம்ம ஹஜ்ஜு செய்யணும்னு ஒருத்தர் நினைக்கிறாருன்னு சொன்னா நமக்கு நம்முடைய மார்க்கம் காட்டக்கூடிய வழிமுறை என்னவென்று சொன்னால், நாம் முதலில் சென்று விட்டு வந்து அந்த கடனை அடைக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். அந்த நேரத்தில் கடனை வாங்கிக்கலாம். அல்லது நம்முடைய கடனை அடைக்கக்கூடிய ஒரு பொறுப்பாளியை நம்ம இங்க என்ன செய்யணும், உருவாக்கி விட வேண்டும். நம்முடைய கடனை யார் அடைப்பாங்க? அந்த நம்பிக்கை யாரின் மீது இருக்கிறதோ அவரின் மீது அந்த பொறுப்பை சாட்டிவிட்டு நாம் செல்ல வேண்டும். போயிட்டு திரும்ப வருமானா நிச்சயம் எல்லாம் கிடையாது. ஹஜ்ஜுக்கு போயிட்டு வர்றதெல்லாம் நிச்சயம் கிடையாது. ஆகாய பயணம் செய்கிறோம், எவ்வளவோ நமக்கு இடையூறுகள் ஏற்படலாம். அங்கே சென்று பல இடையூறுகள் ஏற்படலாம். போயிட்டு திரும்ப வருவோம் என்று நிச்சயம் கிடையாது. அதனால வந்து கடன் வாங்கிட்டு ஹஜ்ஜு போறது கூடாது. அப்படியே போகணுன்ற ஒரு எண்ணத்துல ஒருத்தர் கடன் வாங்கிட்டு போறாருன்னு சொன்னா போயிட்டு வந்து அதை நிறைவேற்றக்கூடிய அந்த தகுதி நம்மள்ட்ட இருக்கணும். அல்லது யாராவது ஒருத்தர் என்ன செய்யணும்னு சொன்னா அதை பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒருத்தர் ஹஜ்ஜு செஞ்சுட்டு திரும்பி வராருன்னு சொன்னா அவர் அன்று பிறந்த பாலகனை போன்று திரும்ப வருகிறார். அவருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டது. பிறந்த குழந்தையை போன்று வருகிறார். ஆனால் அவருடைய கடனை தவிர இல்லத்தைன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவருடைய கடனை மட்டும் அல்லாஹ் தஆலா மன்னிக்க மாட்டார். ஏன்னா அது பிறருக்கு கொடுக்க வேண்டியது, அது அவருக்கு செலுத்த வேண்டியது. எல்லாத்தையும் அல்லாஹ் மன்னிச்சுட்டாடா, நம்முடைய பிறந்த குழந்தைய மாதிரி அல்லாஹ் தஆலா கொண்டு வந்துட்டாடா, கடனை அடைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி அந்த எண்ணத்துக்கு போயிடக்கூடாது. அதனால கடன் வந்து வச்சுட்டு மூத்தாக கூடாது என்பதாக சொல்லுவாங்க. நம்ம பேர் நீங்க ஜனாசா தொழுகை முடிச்சிட்ட பிறகு சொல்லுவாங்க பாத்தீங்களா, என்னுடைய அத்தா ஏதாவது உங்களுக்கு கடன் வைத்திருந்தால் நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்கிட்ட வந்து கேட்டுங்க. ஏன் சொல்றாங்க? கடன் வைத்து விட்டு மூத்தாக கூடாது. அது மாதிரி இந்த ஹஜ்ஜுடைய கடமையை நான் நிறைவேற்றும் போதும் கூட கடன் வாங்கி விட்டு செல்வது அவ்வளவு உகந்ததல்ல. இல்ல நான் பார்த்தே ஆகணும், எனக்கு நேரம் இல்லை, காலம் இல்லை, எப்போ போவேன்னு தெரியாது அப்படின்னு நினைச்சா நம்முடைய கடனை யாராவது ஒருத்தவங்க அடைக்கக்கூடிய பொறுப்பாளிகள் இருக்க வேண்டும். அந்த நிலையை நம்ம ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ் தஆலா அந்த நசீபை நமக்கு தருவானாக. அடுத்ததாக ஹஜ்ஜினுடைய சட்டங்களை எல்லாம் நாம் இப்பொழுதே படித்துக் கொண்டிருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக மிக தெளிவாக தன்னுடைய ஹஜ்ஜத்துல் விதாவிலே அத்தனை சஹாபாக்களையும் அழைத்து வைத்துக் கொண்டு எல்லோருக்கும் ஹஜ்ஜினுடைய சட்டங்களை விளக்கினார்கள். எல்லோருக்கும் ஹஜ்ஜுடைய சட்டங்களை சொன்னார்கள். என்னிடமிருந்து நீங்கள் ஹஜ்ஜுடைய சட்டங்களை கற்றுக்கொள்ளுங்கள், ஹுது மனாசிக்கக்கும் ஹஜ்ஜுடைய சட்டங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜுடைய சட்டங்களை எல்லாம் அந்த சஹாபாக்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழுக்க முழுக்க கற்றுக் கொடுத்து விட்டார்கள். எல்லா சட்டங்களையும் சொல்லிவிட்டார்கள். ஹஜ்ஜுடைய சட்டங்களை தெரிந்து கொண்டு ஹாஜிமார்கள் அங்கே என்ன செய்ய வேண்டும்? ஹஜ்ஜுக்காக செல்ல வேண்டும். அல்லாஹ் தஆலா ஹஜ் என்பது மிகப்பெரிய ஒரு கடமை. அதை தாண்டி அது ஒரு பெரிய ஒரு காதல், இறை காதல். அது நம்முடைய பெரிய ஹஜ்ரத் அவர்கள் சொல்லுவாங்க, நான் பல பயான்கள்ல குறிப்பிடுவது, நம்ம அந்த காபத்துல்லாவை பார்க்க வேண்டும் என்ற அந்த ஆசை, காதல், அந்த லவ் எல்லாமே நம்முடைய உள்ளத்துல வந்து அதீதமாக இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு நம்முடைய அந்த உள்ளத்துல அந்த தேட்டமும் நாட்டமும் அதிகமாக இருக்கிறதோ ரொம்ப சீக்கிரத்தை அல்லாஹத்துல என்ன செஞ்சிருவான், அந்த இடத்துல கொண்டு போயிடுவான். நான் ரொம்ப எக்ஸாம்பிள்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. உள்ளத்துல அதிகமான அன்பு பாசம் இருந்துச்சு சொன்னா நம்ம எவ்வளவு சீக்கிரம் எல்லா விஷயத்தையும் அடையிறோம் இல்லையா?
இறை காதல் என்பது அல்லாஹ்வுடைய இல்லத்தை காதலிப்பது என்பது, காபத்துல்லாவை பார்க்க வேண்டும் என்ற ஆசை வைப்பது, அதை உள்ளத்துல நீங்க கொண்டு வந்துகிட்டே இருந்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய இல்லத்தை பார்க்கணும், காபத்துல்லாவை பார்க்கணும், ரசூல்லாவுக்கு சலாம் சொல்லணும், அந்த மக்கால வந்து நான் நடக்கணும், ரசூல்லா நடந்த இடத்துல நான் நடக்கணும், ரசூல்லா உட்கார்ந்த இடத்துல உட்காரணும், ரசூல்லா பேசுன இடத்துல நான் உட்காரணும், இதெல்லாம் நம்முடைய உள்ளத்துல கொண்டு வந்து கொண்டு கொண்டு வந்து கொண்டு வந்து அந்த ஆசையை நம்முடைய உள்ளத்துல கொண்டு வந்துகிட்டே இருக்கும் பாருங்க. நீங்க நினைச்சிருப்பீங்க அஞ்சு வருஷம் சொல்லிட்டு, அல்லாஹ் அடுத்த வருஷமே கூட அந்த நசீபை கொடுத்துருவான். அதுதான் இறை காதல். அல்லாஹ் தஆலா அந்த நசீபை நமக்கு தரட்டுமாக. யாரெல்லாம் ஹஜ்ஜுக்காக வேண்டி புறப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, சென்று கொண்டிருக்கிறார்களோ, அல்லாஹ் தஆலா அவருடைய பயணத்தை லேசாக்கட்டுமாக. அவர்கள் சிறந்த முறையிலே ஹஜ்ஜு செய்து ஹஜ்ஜை மக்பூலாக மப்ரூராக அவருடைய ஹஜ்ஜெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹாஜிகளாக திரும்பி வரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு அவர்களுக்கு தருவானாக என்பதாக நாம் துஆ செய்வோம். நாமும் அந்த ஹஜ்ஜுக்காக வேண்டி செல்ல வேண்டும் என்பதாக ஒவ்வொரு நேரத்திலும் துஆ செய்யுங்கள். அல்லாஹ் தஆலா அந்த நசீபை இன்ஷா அல்லாஹ் நம் அத்தனை பேருக்கும் விரைவிலே தருவானாக. வாஹிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.